மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் நெல் கொள்முதல் நிலைய விவகாரம் தொடர்பாக சாலை மறியலில் ஈடுபட்ட கிராம மக்களை குண்டுகட்டாக போலீசார் கைது செய்தனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரவிச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ரவிச்சந்திரன், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் கோடை நெல் சாகுபடி செய்து தற்பொழுது அறுவடைக்கு அறுவடை செய்து செய்யப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அறுவடை நேரத்தில் தனியார்களுக்கு நெல் கொள்முதல் கொள்முதல் மையம் அமைக்க அரசு அனுமதி வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் நாட்டாமங்கலம், ஐயம்பட்டி, சக்கரவட்டி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தனியார் வசம் விடாமல் தங்க தங்க பொதுமக்கள் சார்பாகவே நெல் கொள்முதல் மையம் அமைக்க அரசு அனுமதி பெற்று கடந்த பதினைஞ்சு வருடங்களாகவே நெல் கொள்முதல் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது தனியார் ஒருவர் நெல் கொள்முதல் மையம் அமைக்க அதே பகுதியில் அமைக்க அனுமதி பெற்று வந்ததால் பொதுமக்கள் சார்பாக அமைக்கப்பட்டுள்ள கொள்முதல் மையத்தை அதிகாரி நிறுத்திவிட்டனர். இதில் ஆத்திரம் கொண்ட அந்த கிராம அந்த பகுதி கிராம மக்கள் திடீரென்று மதுரை தேனி சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட கிராம மக்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் தங்களுக்கு தங்கள் கிராமம் சார்பாக நடத்தி வரும் கொள்முதல் மையத்தை மீண்டும் செயல்பாடுக்கு கொண்டு வர வேண்டும், இல்லை என்றால் சாலை மறியலை கைவிட மாட்டோம் என்று மறுப்பு தெரிவித்தனர். இதனை அடுத்து போலீசார் சட்ட ஒழுங்கு பிரச்சனை கருத்தில் கொண்டு அந்த பொதுமக்களை குண்டுக்கட்டாக தூக்கி தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இதனை அடுத்து உசிலம்பட்டி டிஎஸ்பி சந்திரசேகரன், தாசில்தார் பாலகிருஷ்ணன் ஆகியோர் அந்த கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் தனியாருக்கு வழங்கப்பட்ட கொள்முதல் மையமும் இயங்கும், உங்களுடைய கொள்முதல் மையமும் இயங்குறது அனுமதி வழங்குகிறோம், ரெண்டு பக்கம் யாருக்கு பிடிக்குதோ அந்த பக்கம் போடலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த பொதுமக்கள் இதில் வந்து அதிக அதிகாரத்தை பயன்படுத்தி தனியாருக்கு வழங்கப்பட்டதை ஏற்றுக்கொள்ளாமல் அறமனதோடு ஏற்று சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ரவிச்சந்திரன்.